செல்வம், தீபக், சௌந்தர், இவங்க நாலு பேருமே நம்ம சங்கத்துக்கு வந்தாங்க. வந்து இப்போ எப்படி வந்து பேர் நிற்கிறாங்களோ அதேமாதிரி வந்து படம் பண்ணுறதுக்குள்ள எல்லா இதையும் கேட்டாங்க, கரெக்டாக சொல்லி கொடுத்தோம். என்ன ஒன்றே ஒன்றுன்னா பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பார் இவர். சிரிப்பை தவிர ஒன்றும் தெரியாது. அதேமாதிரி மனைவி அதே தான், அவங்க என்ன சொல்லுவாங்க, பையன் பாருங்க, சும்மா அந்த விசில் விசால் பேர் நிற்கிறாப்புல, சும்மா அடித்தா 10 பேர் அடிச்சு தூக்கி சாப்பிடுவா மாதிரி. என்னன்னா படத்தை வந்து ரொம்ப அருமையாக கொண்டு சொல்லி எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாங்க. இப்போ சவுந்தர் தான் ரொம்ப அனுபவசாலி. இப்போ அவர் ஜெயகந்திரன் சார் சொன்னார், மிகப்பெரிய அனுபவசாலி. அந்த பேப்பர்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த இதில் இன்விடேஷனில் 40 பேர் கூப்பிட்டுருக்காரு. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 35 வருஷம் சினிமாவில் இவ்வளோ பெரிய ஆளை கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இதுதான் ஃபஸ்ட்டு, வேறு யாருமே கிடையாது. எழுதி வேணா வச்சுங்க, அது சிஎம் மீடியா இருந்தாலும் சரி, பிஎம் மீடியா இருந்தாலும் சரி, எந்த அரசியல் மீடியாலும் இவ்வளோ பேர் யாரும் கூப்பிட்டதில்லை, இவர் கூப்பிட்டுருக்காரு. காரணம் என்ன, அவ்வளோ அனுபவம். இப்போ இந்த படத்தை வந்து என்ன சொல்லும்போது என்ன சொன்னார்னா, சார் நான் ஒரு படம் பண்ணால் நீங்கள் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ண, கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு. என்னால் ஒரு என்கிட்ட வந்து சங்கத்தில் வந்து டைரக்டர் கார்டு எடுத்து வந்தார். இதை சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு மனுஷன் ஜெயிக்கிறது என்னங்கிறது தான், தோக்கிறதெல்லாம் அப்புறம், ஜெயிக்கிறது மீறு சார். அப்போ என்னோட சங்கத்தில் டைரக்டர் கார்டுக்கு 10,000 ரூபா ஒரு மணி நேரம் உட்கார்ந்தார். ஏன்னா இந்த படத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு காரணத்தை சொல்ல வரேன், வேற யாரும் தப்பாக நினச்சி வேணாம். அப்போ 10,000 ரூபா சொன்னோடனே, சார் என்னால் 10,000 கட்ட முடியாது சார், எனக்கு இது என்ன சார் கோழி? இல்லைப்பா இது வந்து பில்லு போட்டால் கரெக்டாக கொடுக்கணும், எல்லாம் முடியாது அப்படின்னு. இல்லை சார் சொல்லி ஒரு மணி நேரம் உட்காந்துட்டார். ஆனால் ஆக்சுவலாக எந்த சங்கமாக இருந்தாலும் ஒரு கமிட்டி போட்டு கூப்பிட்டு ஏதாவது முடிவு பண்ண எடுக்கணும். திரும்பி இவர் நின்றுட்டு இருக்காரு, ஒரு நாள் போகல. பணம் வந்து பெங்களூர் வந்து யாரோ ஒரு ஃப்ரெண்டு அனுப்பணுமா, அதுக்காக வெயிட் பண்ணுறாரு. டக்குன்னு என்ன பண்ணேன், சரி இப்படி இந்த தொழிலாளருக்கு இவருக்கு ஒரு சப்போர்ட்லாம் இப்போ எதுக்கு சங்கம், அப்போ என்ன நம்ம இருக்கணும் அப்படி உடனே டக்குன்னு 7,500 ரூபா. உண்மையிலே சொந்த 7,000 ரூபா அந்த நிமிஷமே எவனை போய் கேட்கணும், நம்ம தானே அப்படின்னு சொல்லி உடனே கட் பண்ணி உடனே 7,000 ரூபா போட்டு மறு நிமிஷம் கார்டை போட்டு கொடுத்து நீ டைரக்டரா இருக்க. இதுதான் உண்மை, இதுதான் உழைப்பு, இதுதான் வெற்றி, இதுதான் உண்மை உழைப்பு. என்ன காரணம், சினிமாவில் இப்படி இருந்து வந்தவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். என்ன காரணம், இப்போ எப்படி இவ்வளவு பேர் வந்திருக்கோமோ இதே வெற்றி விழாலும் சரி எல்லாத்தையும் சேர்ந்தாதான் அடுத்த சொன்னா வேறு சார் சின்ன படம் தான் ஜெயிச்சிருக்கேன், உண்மை அதான். என்னன்னா பெரிய பெரிய படம்லாம் சும்மா பொய் சீனை போட்டுட்டு வெற்றிகளா வெற்றிலாம் கொண்டாடிருக்காங்க. அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். காரணம் கேட்டால் 400 கோடி பணம் எடுத்தவனும் தோத்துட்டான், 500 கோடி பணம் எடுத்தவனும் தோத்துட்டான். ஆனால் 5 கோடி 3 கோடி 2 கோடி பணம் எடுத்தவன் தான் எல்லா சாட்டிலையும் போய் விற்றுட்டு அடுத்த படத்து ரெடியாக இருக்கான். ஆனால் இவங்க எல்லாமே ஏமாத்துறாங்க. இந்த படம் இதயத்தில் உள்ளது, இதயத்தில் காதல் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா ப்ரொடியூசர் ரொம்ப தங்கமானவர், நல்லா செலவு பண்ணி சூப்பராக எடுப்பார். சவுந்தர் சுத்தமாக செலவு பண்ணாமல் எடுப்பார். காரணம் கேட்டால் ஆமாம், ஏன்னா எண்ணிட்டே எண்ணிட்டே ஒரு மணி நேரத்தில் 2000 ரூபா ஆட்டே போட்டார். அப்போ படம் எவ்வளோ கரெக்டாக எடுப்பான்னு பார்த்துக்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக ஒரு முக்கியமான 4 பேர் இங்க அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். வேற யாரும் இல்லை, இந்த படத்தின் PRO திரு மணிகண்டன் ஐயா அவர்களுக்கு கௌரவம் செலுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சால்வு போடுங்க சார். இல்ல இருங்க, நீங்க உங்களுக்கு நீங்களே போடுங்க. சிவாஜி ரவி ஐயா அவர்களுக்கு கௌரவம் செலுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மணிகண்டன் சார் வாங்க. இப்படத்தின் PRO நிறைய உழைப்பு கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு கரகோஷம் கொடுக்கலாம்.
இந்த இதயத்தின் காதல் படபூஜை மற்றும் படப்பிடிப்பு விழாவிற்கு வருகின்றிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படபூஜையை பார்க்கும் பொழுது இது வெற்றி விழா போன்ற ஒரு பிரமாண்டமாக காட்சியளிக்கிறது. இதேபோல் நாம் வெற்றி விழாவில் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
உச்சத்திற்கு வருவதற்கான முக்கிய காரணம் அடித்தளமாக இருந்தது அவரின் எழுத்து என்பதை நான் இந்த இடத்திலே குறிப்பிட கடமைப்பட்ட அவர் இல்லை, இருந்தாலும் உண்மையை நம்ம சொல்லித்தான் ஆகணும். எப்படி எம்ஜிஆருக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாடல் ஒரு உச்சத்தை தந்ததோ, அது போன்ற விஜயகாந்த் அவர்களுக்கு லியாகத் அலிகானின் எழுத்துகள் உச்சத்தை தந்தது. அதே போல அவர் தலைமையேற்று இங்கு வாழ்த்த வருகை தந்ததனால் நிச்சயம் இதயத்தின் காதல் வெற்றியை பெறும் என்பதில் எந்த கிஞ்சிற்றும் இது இல்லை. ஏன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த காதல் என்ற வார்த்தையே பொதுவான வார்த்தை. நீ எதுவுமே விட காதல்னு சொன்னாலே வெற்றி தான். இதுவரைக்கும் தமிழ் திரையுலகில் காதல் என்ற வார்த்தை தோத்ததாக சரித்திரமே கிடையாது. எனவே தான் ஒரு ஆக்ஷன் படத்தில் கூட காதல் தான் ஜெயிக்கும். எனவே இந்த காதல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதனால் மட்டுமே இந்த படம் வெற்றி அடையும். இந்த படத்தின் கதாநாயகனாக இருக்கிற அன்பு தம்பி தீபக் மேலும் மேலும் வெற்றியடைய, சிறந்த ஹீரோவாக இந்த தமிழ் துறையில் ஜொலிக்க என் நெஞ்சார்ந்த என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று தன் மகனையும் இங்கு கதாநாயகன் ஆக்க வேண்டும் என்று போராடிய தயாரிப்பாளர் குடும்பத்திற்கு, பெற்றோருக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து என் அன்பு சகோதரர் சவுந்தர் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். வாழ்க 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 வாழ்க. நன்றி.
சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த காலை இனிய வேளையில் நான் ரொம்ப இரண்டு கை மூலம் வணங்குகிறேன். என்னை இங்கே அழைத்த என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா, ஆனால் சகோதரிலாம் சொல்ல மாட்டேன், ஃப்ரெண்டு தான் சொல்லலாம். கல்பனா அவர்களுக்கு ரொம்ப நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். நிறைய வீடு இல்லை, வீடு இருக்கு, எல்லாம் வாடகை விட்டுருக்கு. மற்றபடி நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரே வீடு தான். நம்பர் 2 நம்பர் கொடுத்தேன், ஒரு நம்பரில் கூப்பிட்ருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நம்பரில் கூப்பிடாங்கம்மா, அது ஒர்க் ஆகாது, இன்னொரு நம்பர் தான் அதுக்காக கூப்பிட்றாங்க. யதார்த்தமாக நான் காலைல கூப்பிட்டேன். ஐயோ நான் கூப்பிட்டேனே வந்தேனே போனேன், சினிமா டைலாக்லாம் பேசுனாங்க. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா, நான் வரேன்னு வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது படம் பூஜை லேட்டாக தான் வந்தேன். இதயத்தில் காதல்னு சொல்லி கண்டிப்பாக அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம் வரணும். ஏன்னா டாக்டரு, இன்ஜினியரு, வக்கீல் எல்லாமே ப்ரொடியூசர் வந்துட்டாங்க. கவுன்சிலர் ஒருத்தர் தான் வரல. இப்போ விசாரிக்கும்போது அவங்க கவுன்சிலர் இருந்தாங்க, செல்வத்தோட ஒய்ஃபு. அதனால் இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக வரணும். அதையும் தாண்டி இந்த படத்தில் நடிச்சிருக்க புதுமுகங்கள்லாம் நல்லா நடிக்கணும், வெற்றி பெறணும், இந்த படம் நல்லா ஓடணும்னு சொல்லி முழு மூச்சோடு நீங்கள் நடிக்கணும். அது வேகம் வேணும். என்னடா ஒரு படம் இதாகிடுச்சு அப்படி போயிடுச்சுலாம் நினைக்காதீங்க. முடிஞ்சவரை எஃபெக்ட் போடுங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் இறங்க சினிமாக்காக, அதனால தப்பு இல்லை. நல்லபடியாக நீங்கள் படம் எடுத்து ஜெயிக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த மாதிரி ஆடியோ லான்ச்சு பூஜையெல்லாம் வர்றது. இதோடு நின்றாமல் ஒரு சில படங்கள்லாம் ஆடியோ லான்ச்சு பண்ணுவாங்க, அதோடு அப்படி நின்றோம், பூஜை போடுவாங்க நின்றோம். அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் முழு முயற்சியோடு இந்த படத்தை முடித்து, இதில் சின்ன படம் பெரிய படம் வித்தியாசம் இல்லாமல் தேட்டருக்கு கொண்டு வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி காட்டணும். அதான் ஜெயிக்கணும். அதனால் இந்த சினிமாங்கிறது ஒரு பெரிய கடல். இதில் நீந்துறவங்க நீந்தி வரவங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு சிலர் அந்த கடலில் நம்மளெல்லாம் முழுக வச்சுருவாங்க, சில பேர் தான் மேலே வருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் போட்டி எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த போட்டியை தாண்டி தான் நம்ம வரணும். அதனால் நீங்கள் எல்லாம் புதுமுகமாக இருக்கிறீங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்கிறது என்னுடைய அனுபவம். கண்டிப்பாக இந்த படத்தில் நீங்கள் நல்லா நடித்து இந்த மாதிரி என்னுடைய உயிர் ரெண்டு கண்களாக பத்திரிகையாளரும் தொலைக்காட்சியில் இருக்கிறீங்க, அவங்களையும் நல்லா பூஸ்டப் பண்ணி நல்லா வெற்றி பெறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த படத்தை மிக சிறப்பாக கொண்டு வர்றதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.